ஒரு கொஞ்ச நாள்ல உங்களுக்கு வந்து வித்தியாசமான வீடியோக்கள்லாம் போடுவோம். ஆனால் வந்து அதுவும் கொஞ்சம் நல்ல சத்தான சாப்பாடுன்னு சொல்லி பகிர்ந்து கொள்றோம். வாங்க இங்கால வந்து எண்ணெய் விடுவோம். வெங்காயம், பச்சை மிளகாய், உப்பு. இப்போ வந்து பால் கொஞ்சம் விடுவோம், ரெண்டாவது பால். இது வந்து வெள்ளைக்கறியில் தூள் போட்டு தான் வைக்க போகிறேன். இப்போ ரெண்டு பேரும் என்ன பார்க்கணும் அவ்வளோங்க, ரெஸ்லிங் பார்க்கணும் ரெண்டு பேரும்.
சாப்பாடு கொடுத்தா சாப்பிட்றாங்க.
சாப்பாடை கொடுக்க மூன்று நேரம் சமைக்கிறாளே, இடிச்சு உடல்ல இடிச்சு இடிச்சு கஷ்டப்படுறாளேன்னு சொல்லி சுவேசன் என்ன செஞ்சிருக்கேன், இன்றைக்கு எனக்கு ஒரு மிக்சி வாங்கி தந்திருக்கிறேன், கிரைண்டரா. அவியல் இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் முட்டை, இங்கால வந்து பாறை மீன் குழம்பு, பாறை மீன் பொரியல். ஓகே, நீங்கள் பார்ப்பீங்க என்னடா இவர் வள வளன்னு காய்ச்சி கொண்டிருக்கிறார். ஆனால் சுவேசன் வாயிலேருந்து ஒரு வார்த்தையுமே வாரையில. ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to S S vlog. இன்றைக்கு எங்கள் சேனல் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், என்னடா நெடுகலமா சமையல் வீடியோ போட்டு போட்டு கொள்றான்னு நினைக்காதீங்க. ஒரு கொஞ்ச நாள்ல உங்களுக்கு வந்து வித்தியாசமான வீடியோக்கள்லாம் போடுவோம். ஆனால் வந்து இப்போ வந்து வீட்லேயே இருக்கிற சூழ்நிலையால் வந்து நாங்கள் வந்து ஒரு இடம் போகல, உங்களுக்கு தெரியும் சுவேசனுக்கு இயலாது, அதனால நாங்கள் வந்து வெளியில போகலாது. அதனால என்ன செய்யறோம்னு சொன்னால் வீட்லேயே நாங்கள் சமைக்கிறது சாப்பிட்றது எல்லாமே உங்களுக்கு நாங்கள் வந்து பகிர்ந்து கொள்றோம். அதுவும் கொஞ்சம் நல்ல சத்தான சாப்பாடுன்னு சொல்லி பகிர்ந்து கொள்றோம். வாங்க பாப்பா இன்றைக்கு என்னென்ன சமைக்க போறோம்னு சொல்லி வாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல பாறை மீன் வாங்கி அப்படியே கடையிலேயே கொடுத்து வெட்டி வந்திருக்கோம். நல்ல இங்கே பாருங்க, சதை நல்ல தசை துண்டு, தசையா சதையா என்னன்னு தெரியல. ஓகே, நல்ல தசை துண்டு. மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன்லேயே வந்து சின்ன சின்ன அந்த வெட்டி எடுத்து வச்சிருக்கிறோம். இது வந்து பொரியலுக்கு. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் பொன்னாங்கண்ணி கீரை வெட்டி வச்சிருக்கோம், பொன்னாங்கண்ணி கீரை வர. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம், பச்சை மிளகா, ரம்ப, கருவேப்பிலை, உள்ளி எல்லாம் வெட்டி வச்சிருக்கோம். இங்கால வந்து புளி ஊற விட்டுருக்கோம். முதல் பால், ரெண்டாவது பால். ஒவ்வொரு நாளுமே எங்களை வீட்டில் வந்து இப்போ முட்டை இருக்குது என்னன்னு சொன்னால் சுவேஷனுக்காக அஸ்மிக்கும். மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் பீட்ரூட் வந்து வெள்ளைக்கறி. ஓகே, பாறை மீன் குழம்பு, பாறை மீன் பொரியல், பொன்னாங்கண்ணி கீரை வர, முட்டை, மற்ற வந்து பீட்ரூட் மணமணண்டு வச்சு இறக்க போகிறோம். குத்தரிசி சோறு வெளியில் வந்து வெளி அடுப்பில் வந்து அவிஞ்சு கொண்டு இருக்கும். முதலாவது வந்து மீனையும் ஒரு அடுப்பில் மீனையும் ஒரு அடுப்பில் பீட்ரூட்டையும் வந்து நாங்கள் வச்சு இறக்குவோம். ஓகே, ஓகே வாங்க. அதுக்கு வந்து இங்கால வந்து மீன், இங்கால வந்து பீட்ரூட் வெள்ளைக்கறி. நல்லா சட்டி சூடாகட்டும். இங்கால வந்து எண்ணெய் விடுவோம். மீன் குழம்புக்கு வெந்தயம், உள்ளி, சீரகம், வெங்காயம், பச்சை மிளகாய், ரம்ப, கருவேப்பிலை சரி எல்லாம் போட்டு நல்லா தாளிப்போம். நல்லா வதங்கி வரட்டும். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட பீட்ரூட் வெள்ளைக்கறிக்கு வந்து கொஞ்சம் சீரகம் போட்டு வெங்காயம், உள்ளி, கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா தாளிப்போம். ரெண்டுமே நல்லா வந்து வதங்கி வரட்டும். ஓகே, இப்போ வந்து நல்லா வெங்காயம் வதங்கிட்டு இப்போ பீட்ரூட்டை போடுவோம். பீட்ரூட்டை போட்டு நல்லா பிரட்டி விடுவோம். ஓகே, அப்படியே இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால வந்து எங்களோட வெங்காயம்லாம் வதங்கிட்டு மீன் குழம்புக்கு பால் விடுவோம். அதோட உப்பு போடுவோம், தூள் போடுவோம். உப்பு, அதோட வந்து தூள், நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். ஒரு கொதி வந்தோடனே நாங்கள் வந்து மீனை போடுவோம். அதோட வந்து புளியும் கரைச்சி விடுவோம். அதுக்கு முதல்ல வந்து இங்கே நாங்கள் மீன் குழம்புக்கு வந்து புளி விடுவோம். அது நல்லா கொதிச்சு கொண்டு வரட்டும். கொதிக்கின்ற வேளையில் நாங்கள் வந்து இங்கால பீட்ரூட்டுக்கு உப்பு போடுவோம். இப்போ வந்து பால் கொஞ்சம் விடுவோம், ரெண்டாவது பால். இது வந்து வெள்ளைக்கறியில் தூள் போட்டு தான் வைக்க போகிறேன், கொஞ்சம் அவியல் மாதிரி.
ஆ கொதிக்கும். ஆ
ஓகே, இது நல்லா கொதிச்சு வரட்டும். ஓகே, இப்போ குழம்பு நல்லா கொதிச்சுருந்தா இப்போ நாங்கள் மீனை போடுவோம். வேறு மீன் இவ்வளவும் போட்டு.
அதையும் போடுங்க.
ஓகே
நல்லா டேஸ்டான மீன்.
ஓகே இது வந்து நல்லா கொதிச்சு வத்தி வரட்டும், வளமும் மாதிரி தான். ஓகே, இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட பீட்ரூட் நல்லா தேங்காய் பால் அவிஞ்சு வந்து இப்போ ஒரு கொஞ்சம் தூளும் போட்டு பாலும் கொஞ்சம் விடுவோம். இப்போ வந்து இதுக்கு கொஞ்சம் தூள் போடுவோம், கொஞ்சமாக பால். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பீட்ரூட் கறி நல்லா வந்து அப்படியே பாலில் பிரண்டு வந்துருக்கு. இப்போ வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் அடுப்பு பண்ணி பாட்ட போகிறோம். ஓகே, சரிங்களா? ஓகே, இப்போ குழம்பு கொதிச்சு வர நேரம் நாங்கள் வந்து தக்காளி பழம் போடுவோம்.
ஓகே, போட்டுட்டு நல்லா கொதிக்க விடுவோம். ஓகே, நீங்கள் அடுப்பு வந்து பீட்ரூட் கறி ரெடி தானே. இப்போ வந்து கீரையை வந்து நாங்கள் வறுப்போம். ஓகே, இப்போ வந்து நாங்கள் கீரையை வறுப்போம். அதுக்கு வந்து சட்டியை வச்சு அடுப்பை வந்து ஒன் பண்ணோம். இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சூப்பராக வந்து எங்களோட பாறை மீன் குழம்பு ரெடி ஆகிட்டு இப்போ வந்து நாங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்தியாவில் வந்து மீனை பொரிப்போம். ஓகே, இப்போ வந்து சட்டி சூடாயிட்டுக்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுவோம். ஓகே, இதுக்கு வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் போடுவோம். கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகாய் போட்டு தாளிப்போம். இது நல்லா வதங்கி வரட்டும். ஓகே, இங்கால மீனை வந்து பொரிப்போம். அதுக்கு சட்டியை வச்சு அடுப்பு மூடுவோம். இங்கால பார்த்தீங்கன்னா வதங்கி கொண்டு வருகிற நேரத்தில் நாங்கள் வந்து கீரையை போடுவோம். எண்ணெயோட வதங்கி வரட்டும். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் எண்ணெயை விடுவோம்.
மீன் இந்த மசாலா எல்லாம் போட்டு பிரட்டி வச்சுருக்கீங்களா?
ஓ ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் நல்லா போட்டு பிரட்டி வச்சிருக்கேன். இப்போ என்ன செய்வோம்னு சொன்னால் போடுவோம் ஒரு ஒரு மீனா.
எல்லாத்தையும் போடலாம் போல பரவாயில்ல.
ஓ
ம், சின்ன சின்ன பீஸ் தானே. ஆ, பொரிஞ்சு வரணுமா?
ஓகே, இது பொரிஞ்சு வரட்டும். ஓகே ஓகே, கீரைக்கு வந்து உப்பு போடுவோம்.
உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். ஓகே, இப்போ கீரைக்கு வந்து நாங்கள் தேங்காய்ப்பு போடுவோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கீரை வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நாங்கள் இங்கால என்ன ஒரு வேலை இருக்குது, முட்டை அவிக்கணும். முட்டையை அவிப்பேன். ஓகே, உப்பெல்லாம் போட்டு வச்சிருக்கேன். முட்டை வந்து அவியட்டும். இந்த மீனை பிரட்டி விடுவோமா? ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன் நல்லா பொரிஞ்சிட்டு இப்போ மீனை வந்து நாங்கள் எடுப்போம். ஓகே ஓகே, அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் முட்டை அவிஞ்சோன்னா முட்டையை நாங்கள் வந்து உடைச்சு எடுப்போம். மற்ற பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் சொல்லணும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, வாரேன். ஓகே, என்ன அப்படி பார்க்குறீங்க? ஆ, ரெண்டு பேரும் என்ன பார்க்கணும் விளையாடுங்க, ரெஸ்லிங் பார்க்கணும் ரெண்டு பேரும்.
சாப்பாடு கொடுத்தா சாப்பிடாவ.
சாப்பாடை கொடுக்க சாப்பிடாம ரெஸ்லிங் ரெண்டு பேரும் வேலை வேலி அடைச்சல் விட்ட வேலி அடைச்சிட்டு வந்து சாப்பிடணும். அவைகளோட இன்டர்வல் டைம் எல்லாம் வந்து இதில் இருந்து கொண்டு இந்த இதுதான் பார்க்குறது வேலை. எங்கே அடிபட போடணுமோ தெரியல, ரெண்டு பேரும் இதுதான் வேலை. ஓகே, உங்களுக்கு ஒரு விஷயம் ஒன்று சொல்ல போறேன்னு சொல்லியிருந்தேன் நான். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வந்து மனுஷி இல்லை கதை என்னன்னு சொல்லணும். கிரைண்டர் சும்மா வரும் இதா சொன்னா சரியா? மனுஷி கஷ்டப்பட்டு மூன்று நேரம் சமைக்கிறாளே, இடிச்சு உடல்ல இடிச்சு இடிச்சு ஏ கஷ்டப்படுறாளேன்னு சொல்லி சுவேசன் என்ன செஞ்சிருக்கேன், இன்றைக்கு எனக்கு ஒரு மிக்சி வாங்கி தந்திருக்கிறேன். கிரைண்டரா? இது கிரைண்டரா மிக்சியா?
சரி, அஸ்மி சொல்ற மாதிரி கிரைண்டர் மிக்சி எல்லாம் வாங்கி கொண்டு வந்து வந்திருக்காரு.
சட்டையாது.
மிஸ்ஸியனும் சொல்லலாம், கிரைண்டரும் சொல்லலாம்.
பாத்தீங்க, மிக்சி என்றும் சொல்லலாம், கிரைண்டர் என்றும் சொல்லலாம். சரி, அது வாங்கி தந்திருக்காரு. பாத்தீங்கன்னு சொன்னா ஜூஸ் அடிக்கிற நாலு ஜூஸ் அடிக்கிற எல்லாம் சேர்த்து நாலு கப் இருக்கும். பாத்தீங்கன்னா விலை வந்து நான் சொல்லல, விலையேன்னு சொல்லுவேன். அதான் மனுஷி மூணு நேரம் சமைச்சு கஷ்டப்படுறா. இனி வந்து டக்காண்டு போட்ட உடனே சூச்ச போட்ட உடனே சர் இருந்தது, ஏற்கனவே எங்கிட்ட இருந்தது
அம்மா தூச்ச போசுனா
சரியா? என்னன்னு சொன்னா இருந்தது பழுதா போயிட்டு இப்போ ரெண்டு மூணு மாசங்களா வந்து பழுதா போயிட்டு, அதனால வந்து அது இப்ப புதுசா வாங்கியிருந்தீங்க. அதைத்தான் உங்களுக்கு வந்து நாங்க பகிர்ந்து கொள்ளணும்னு சொல்லி வந்தோம். நாங்க பாத்தீங்களா, மனைவிக்காக வந்து மனைவி கஷ்டப்படுறான்னு சொல்லி மினக்கட்டு வந்து எனக்கு கொண்டு வாங்கி தந்திருக்காரு. ஓகே, இதை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ளணும்னு வந்தோம்னா அடுத்த வந்து வாங்க பேசணும். சாப்பாடு நாங்க கொடுப்போம், சமைச்ச சாப்பாடு. ஓகே, என்ன அஸ்மி, நீங்க எங்க போயிருந்தீங்க?
ஓ அப்புறமா ஆ நிக்காண்டு பண்ணேன்.
ஏன் ஆ ஏன் நிக்கல? வாங்க, சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. சுவேசன சாப்பாடு கொடுப்போம். வந்து பாருங்க என்ன சாப்பாடு வாங்கோ. பொன்னாங்கண்ணி கீரை வராயி, பீட்ரூட் பால் விட்டு ஒரு அவியல். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் முட்டை, இங்கால வந்து பாறை மீன் குழம்பு, பாறை மீன் பொரியல். ஓகே, சாப்பாடை கொடுப்போம். இதில் இருக்கிற எல்லாமே சத்து தான். அன்றைக்கெல்லாம் நண்டு கொடுக்க நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, அக்கா நண்டு கொடுக்காதீங்க, நண்டெல்லாம் வந்து கிராந்தி கொடுக்காதீங்கன்னு சொல்லி, அதனால கொடுக்கல. அப்படி ஏதாவது இப்போ நான் கொடுக்குற சாப்பாடுகள் ஏதாவது இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணி விடுங்க, நான் வந்து பார்த்து தெரிஞ்சு கொள்கிறேன். ஓகே, அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சேசன் ஒரே இடத்துல நிற்கிறேன்னு நாங்கள் இருக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆளை நான் சந்தைக்கு போய்க்க ஆளையும் சேர்த்து கூட்டிட்டு போயிட்டேன். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரே இடத்துல இருந்தாலும் வருத்தங்கள் தான். நீங்க பார்ப்பீங்க என்ன இவர் வள வளன்னு காய்ச்சி கொண்டிருக்கிறார். ஆனால் சுபேசன் வாயிலேருந்து ஒரு வார்த்தையுமே வாரையில. பாத்தீங்கன்னா ஒரே இடத்துல இருக்கிற விட இப்ப எங்களுக்கு வருத்தம் வருத்தம் பண்ணிட்டு இருந்தோம்னு சொன்னா வருத்தம் வந்து சுகமாக அது. இப்போ காலில் புண்ணு இருந்தாலும் மொழிமை நடந்து ஒரு ரெண்டு நாலு இடத்துக்கு போய் இந்த விரைக்க வந்து கொஞ்சம் என்ன கொஞ்சம் என்ன மனது மனன் ரீதியா வந்து ஒரு தைரியம் கொண்டு வரும். ஓகே, முட்டை வந்து இன்றைக்கு அராவியல்
ஐயா
இல்ல, அராவியல் தான். அவியல் ஏன்டா அவிய முதல்ல எடுத்துட்டான். ஆனா அராவியல் இன்னும் சத்து. அஸ்மிக்கு மட்டும் அராவியல் தான் நல்லா தானே சேசன் அராவியல். ஓகே, சாப்பாடு நாங்கள் வந்து கொடுக்குறோம், கொடுப்போம். இந்த கையெல்லாம் மடிக்கல அது ஆளுக்கு இல்லாடியாள். ஆனா உண்மையா நாங்க நாங்க அள்ளி சாப்பிட்ற மாதிரி வராது தானே. இந்த இப்படி எப்படித்தான் தீத்தி விட்டாலும் நாங்க நாங்க அள்ளி சாப்பிட்ற மாதிரி வராது. எப்படா இந்த கை மாறுமன்னு இருக்கும் சேசன்.
இந்த கையில் புண்ணு.
எந்த கை இதுலையா? ஆ இந்த இது மடிக்கலாது, முழங்கை மடிக்கல.
எங்கே இதில் முழங்கா
அப்போ இவ்வளோ நாள் நீங்கள் எங்கே இருந்த நீங்க?
காய் அவிட்டோன்னே எனக்கு தெரியல சச்சி, அதான் பார்க்கணும்.
இதுல கட்டவே இல்லையே இவ்வளோ நாள்.
அப்படி அள்ளி சாப்பிடல என்ன?
இந்த கை இப்படி மடிக்கலாது, பொறுத்த இடத்துல. ம் ஓகே, சாப்பாடை வந்து தீத்துவோம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். இன்றைக்கி வந்து இன்றைக்கி சுவேசன் நாங்கள் எல்லாம் போய் தான் வந்து மிக்சி எடுத்து வந்தேன். நான் சொன்ன மாதிரி மனுஷி வந்து கஷ்டப்படுறாளே என்று சொல்லி இன்றைக்கு மிக்சியும் எடுத்து தந்திருக்கிறேன். மற்ற இதுவும் வந்து எடுத்தவர் நான் தான் வேணாம் வந்து விட்டு வந்துட்டேன். அந்த மூன்று தட்டு மாதிரி அந்த இது என்னது
பேன் பேன்.
பேன் பேன் மாதிரி அதை மூன்று செட். அது எவ்வளோ சொல்லுங்க. அப்போ இந்த மிக்சியின் விலையன்னு சொல்லுவோம். இந்த மிக்சி வந்து பதினெட்டாயிரத்தி சொச்சம், பத்தொன்பதாயிரம் சொச்சம். மற்ற அது வந்த விலை சொல்லுங்க. அப்போ இவர் வந்து நடுக அந்த சிங்கர்ல பொருட்கள் எடுத்து எடுத்து இந்த பாயிண்ட்ஸ் ஒன்று இருக்கும் தானே, அந்த பாயிண்ட்ஸ் காசு இருந்தாம் எவ்வளோ இருந்தது? ஐயாயிரத்தி சொச்சம் இருந்தது, ஐயாயிரத்தி அஞ்சூறுவா சொச்சம் இருந்தது. அப்போ வேறு எதுவும் பொருள் எடுங்கன்னு சொல்லி இவர் போய் வந்து தூக்கினேன். அந்த மூன்று பேன் சட்டி அது வந்து நல்ல ஒட்டா இதண்டாது. அது வந்து பத்தொன்பதாயிரத்தி அஞ்சூறு, ஐயாயிரம் ரூபாய் கழிச்சிட்டு மிச்சம் தாங்கட்டேன்னு அப்புறம் நான் தான் வேணாம்னு சொல்லி வச்சுட்டு வந்தேன். நான் மிக்சியை மட்டும் எடுத்துட்டு வந்தேன் நாங்கள். ஓகே, இப்போ எல்லாம் அங்கே அதெல்லாம் என்ன எங்களுக்கு வேலையை வந்து ஈஸியாக ஆக்குறதுக்காகத்தான். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடியோ நாங்கள் முடிச்சுக்கொள்கிறோம். உண்மையாக வந்து நல்ல சத்தான சாப்பாடுகள் இருந்தால் நீங்கள் வந்து சொல்லுங்கள் என்னென்ன கொடுக்கலாம்னு கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து செஞ்சு கொடுக்குறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் நான் உங்கள் சஜி, அவர் உங்கள் சுவேசன். பாய்.